அந்த நக்கா.
என்னப்பா இல்ல நான் கட்டி வச்ச கோட்டை அப்படி இடிஞ்சு கிடக்க, இங்கிட்டு போனாங்கன்னே தெரியலையே. ஆடா அம்பி பொண்ணுமணி, 10 வரலும் இங்கேயே இந்த விளையாட்டு விளையாடுது, சும்மாவா இருப்ப? இன்னைக்கு எங்க போனோம் நாங்க? நந்தவனத்துக்கு போய் ஆளாளம் சோ என்று நந்தவனம் பாக்கிறோம். பறவையை விரட்டணுமா? வள்ளிமங்க எழுந்திருப்பாங்க. அம்மா யாரை நினைக்கிறாங்க? சாட்சாத் அந்த முருக பெருமானை நினைக்கிறாங்க. 5 வயசுல இருந்து அவரை தேட திருமணம் செய்வேன் அப்படின்னு அம்மா ஒத்த காலில் நிக்கிறாங்க. அவங்களுக்கு உறுதுணையா இருந்து நானும் தோழி பெண்ணா இருந்து அம்மாவுக்கு மனம் முடிக்கணும்னு ஒரு உறுதியோட வந்திருக்கிறேன். அம்மா மட்டும் கல்யாணம் முடிச்சா நல்லா இருக்குமா? தோழி நானும் கல்யாணம் முடிக்கணும்ல. அம்மா முருகப்பெருமான் நினைக்கிறாங்க. நான் அவங்க அண்ணன் தம்பி 7 பேர்த்தையுமே நினைப்பேன். ஒரு ஆளை நினைச்சோம்னா பிரச்சனை, 7 பேர்த்தையும் நினைச்சா அவங்களுக்கும் அடிச்சுக்கிட்டு செத்துக்குவாங்க. நம்ம பிரச்சனை இல்லாம தெரியலாம் ஹாப்பியா. அதனால ஏய் பொண்ணுமணி, எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது அவரோட தான். வாழ்ந்தாலும் அவரோட தான், நான் இறந்தாலும் அவரோடு தான். அவர் இல்லை என்றால் நான் கிடையாது. ஏன் தம்பி, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, இத பத்தி நான் ஒண்ணும் நினைக்கல.
சரிப்பா, சரி. அதனால என் மனசுல உள்ள ஆசையை நான் 4 பேர்த்துக்கிட்ட தான் சொல்லுவேன்.
சொல்லு, அது ஏன் அழுகுற? சந்தோஷம்.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் என் தம்பி செய்யாம நீங்க அந்த தலையில தேவையும் லொட்டுறது பூரா நீயே. அதனால என் மனசுல ஆசை சொல்ல, என்ன ஒரு மாதிரி உட்காந்துருக்கு என்ன? ஏய் என்ன மொட்டை ஆளு கிளாமரா இருக்கனா? கப்ளிங்க பத்தியா? ஆமா, ஏத்து கொஞ்சோண்டு ஏத்துன கையை எங்க வச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு. ஆமா, அதே ஏத்துனா இறங்கிருமா. 100 ரூபாய கொடுத்துக்கிட்டு நீ பண்ற அட்டூழியம் பெருத்த அட்டூழியமா இருக்கு. கீரவாணி இரவிலே இரவிலே கனவிலே கனவிலே பாடவாணி, இதயமே உருகுதே அடியே நடி சோதனை இனவாழிப வேதனை, தனிமையில் எங்கது என்னடி சங்கதி சொல்லடி வாணி கீரவாணி, இரவிலே கனவிலே பாடவாணி, இதயமே உருகுதே அடியே நடி சோதனை இனவாழிப வேதனை, எங்கது என்னடி சங்கதி சொல்லு வாணி கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே. நீ பார்த்ததானடி பூவானது மார்கழி, நீ சொன்னதானடி பூ பூத்தது பூங்கொடி. தவம் புரியாமலே ஒரு இடம் கேட்கிறார் இவன் மடி மீதிலே ஒரு இடம் கேட்கிறார். வருவார் பெறுவார் தலைவா, தலைவன் நினைத்தது தலையென நடந்தது எனக்கு ஒரு இடம் தருவார். இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே. புலி வேட்டைக்கு வந்தவன் புயல் வேட்டை புயல் போலவே வந்தவள் பூந்தென்றலாய் ஒரு கணம் என்னிலும் அவன் பார்க்கிறேன், அந்த இடம் பார்த்ததில் அவன் முகம் பார்க்கிறேன். வருவாய் பெறுவாய் தலைவா, தலைவன் நினைத்தது தலையென நடந்தது எனக்கு ஒரு இடம் தருவார். இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே. அடியேனடி சோதனை நிலவாழிவம் ஏதடி தந்தை எங்கது என்னடி சங்கதி சொல்ல இரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே.